அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம ஊர் கடற்கரையில் வந்து மீன்கள் ஏலம் போயிட்டு இருக்கு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா கிழக்கான் மீன் வந்து ஏலத்தில் போயிட்டு இருக்கு. இந்த மீன்கள் எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதாவது நைட்டு ஃபிஷிங்கில் பிடிச்ச மீன்கள் இப்போ வந்து ஏலத்துக்கு வந்திருக்கு. இந்த மீன்கள் மொத்தம் வந்து ஒரு 5.5 கிலோ இருக்குது. இந்த மீன்களை வந்து நம்ம ஊர்களை பொறுத்தவரை வந்து இரண்டு வகையில் வந்து ஏலம் விடுவாங்க. ஒன்று வந்து மீன்களை வந்து அதிகமாக கொட்டி வாய் வழியே ஏலம் கூறி விற்பனை செய்வாங்க. இரண்டாவது வகை வந்து சிட்டை எழுதி வாங்குவாங்க. அதாவது சிட்டையில் வந்து அதிகமான அமௌண்ட் யார் எழுதுறாங்களோ அந்த வியாபாரிக்கு அந்த மீன்களை வந்து மொத்தமாக வந்து கொடுத்துருவாங்க. இப்போ இந்த மீன்கள் வந்து சிட்டை யார் அதிகமாக வச்சு என்ன விலைக்கு இந்த மீன்கள் ஏலத்தில் போயிருக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏ அப்ராம் சார், ஏய் ஏய், இந்த கையை படுறா, கையை படுறா.
100 ரூபா, 100 ரூபா.
ஏய் கை அவ்வளோதானா? அவ்வளோதான்.
1200 ரூபா காரி. 1100 ரூபா கொடுத்துருங்க.
இப்போ இந்த மீன்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1200 ரூபாய்க்கு விலைக்கு முடிஞ்சு 100 ரூபா கழிவு போக 1100 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. இது மொத்த இடம் வந்து ஒரு 5.5 கிலோ இருக்கு. அப்படிங்கும்போது ஆவரேஜ் இந்த மீன் வந்து கிலோ 200 ரூபாய்க்கு விழுகுது. அதாவது இந்த கடற்கரை ஏரியாக்களை பொறுத்தவரை எப்படின்னா மீன்கள் அதிக வரத்து இருக்கும்போது இந்த மாதிரி விலை குறைவாகும். வரத்து குறைவாக இருக்க போகும்போது ஒரு நார்மலான விலையில வந்து கிலோ 300 ரூபாய்க்கு இந்த மீன்கள் வந்து விற்பனையாகும். நம்ம ஊர் மார்க்கெட்லேயே இந்த மீன் 300 ரூபாய்க்கு விற்கும்னா பார்த்துக்கிறங்க. இன்னொரு விஷயம், இந்த மீன்கள் வந்து கடற்கரை ஏரியாவிலே 300 ரூபா போகும்போது கொஞ்சம் வெளியூர்களில் வந்து 400 450 தாண்டு. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா வெளி மாநிலங்களுக்கு வந்து பெட்டிகளில் மீன் அனுப்ப போவோம். இந்த மீனோட விலை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. என்ன காரணம் கேட்டால் அந்த மீன்கள் வந்து சீசன் கிடைக்கும், கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடிய மீன். அது மட்டும் இல்லாத இந்த மீன்கள் வந்து முள்ளு அதிகம் இருக்காது. அதனால எல்லா வகையிலும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மீனை வந்து குழம்பு பொரியல் ரெண்டுக்குமே ஏற்ற மீனால் எல்லாருமே போட்டி போட்டு அந்த மீன்களை வாங்குவாங்க. இந்த மாதிரி மீன்கள் வந்து குறைவான விலை உங்கள் ஊரில் கிடைக்கும் போது வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சு நினைக்கிறேன். பிடிச்சுனா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.